வணக்கம். சொல் ஆராய்ச்சியில் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு INDIAன்ற பேர் எப்படி வந்தது அப்படின்றத உங்களுக்கு விளக்குறேன். இதுக்கு முன்னாடி யாழ்ப்பாணத்துக்கு எப்படி JAFFNAன்னு பேர் வச்சிருக்கான், இலங்கை எப்படி CEYLON மாற்றிருக்கான் இப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் விளக்குறேன். அதாவது யாழ்ப்பாணத்தை அவன் ஆங்கிலத்தில் JAFFNA அப்படின்வான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பேரெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் தேட போனீங்கன்னா எல்லாமே ஒரு கட்டுக்கதை விட்டு வச்சுருப்பான். எல்லாம் பொய்யான. இன்னைக்கு உலகமெல்லாம் இந்த சொற்பிறப்பியல் எட்டிமாலஜின்ற பேரில் எல்லாமே பொய்யான கட்டுக்கதைகளை விட்டு வச்சுருக்காங்க. அதனால் மக்களுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன் பாருங்க. யாழ்ப்பாணம் அப்படின்ட்டு ஒய்யா இல் இப் பா நா இம் யாழ்ப்பாணம் அப்படின்னு இருக்கு. இதுல எகர சகர திரிபின் அடிப்படையில இந்த ஒய் வந்து சியா மாறும், சியா மாறும், எஸ்ஸா மாறும், ஜட்டா மாறும். இதெல்லாம் மெல்லினம். ஜே ஜி இது வந்து வல்லினம். அந்த உருவாக்குறவங்க வந்து இந்த எழுத்தை எதை வேணாலும் பயன்படுத்தி உருவாக்கியிருக்காங்க. அதே போல இந்த பா வந்து எஃப் அல்லது பி பி இதுல ஏதாச்சும் பயன்படுத்தியிருப்பாங்க. இங்க வந்து எஃப் பயன்படுத்தியிருக்காங்க. யாழ்ப்பாணம் அப்படின்றதுல இந்த எகர சகர திரிபின் அடிப்படையில வல்லின இவங்க இந்த சகரத்தை எடுத்துருக்காங்க. அதாவது ஜே ஜே எடுத்திருக்காங்க. இப்ப JA FF NA இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி நம்ம எழுதணும்னா JAFFNA அப்படின்னு வரும். யாழ்ப்பாணத்தை மாற்றி JAFFNA அப்படின்னு பேரை மாற்றிருக்காங்க. அடுத்தது இந்த இலங்கை, தமிழில் வந்து இலங்கை. இந்த இலங்கையை பாருங்க, இ லா இ லங் கை இலங்கை அப்படின்னு எழுதிருக்கு. இந்த கை வந்து செய் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. உதாரணத்துக்கு அதாவது இதுக்கு இந்த ககர சகர திரிவுன்னு சொல்றது, அந்த அடிப்படையில் கை அப்படின்னா செய்ன்னு மாற்றிருப்பாங்க. அதாவது நம்ம சரக்கு அப்படின்னா அந்த சகரத்தை ககரமாக மாற்றிட்டு கார்கோ அப்படின்வான். அதே போல தெலுங்குல இப்போ நம்ம உடலினுடைய உறுப்பு வந்து கை, அந்த கையால் செய்யக்கூடிய வினை செயலுக்கு வந்து செய் செயல் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்லேருந்து உருவான பிரித்த மொழி வந்து தெலுங்கு. நம்ம தமிழில் கைன்னு இருக்கிறத அவன் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ககரத்தை சகரமாக மாற்றிட்டு செய் அப்படின்னு மாற்றிடுவாங்க. அதனால தான் தெலுங்குல கைக்கு பேரும் செய், செய்யறதுக்கு பேரும் செய், செய்யல செய் அப்படி. நம்ம இப்போ அது கை வந்து அந்த உறுப்பு, அதனால செய்யக்கூடிய வினைக்கு செயலுக்கு வந்து அந்த ககரத்தை சகரமாக மாற்றி கை செய் அப்படின்னு, கையில செய் அப்படின்னு இருக்கும். ஆனால் தெலுங்குல இப்படி மாத்திட்டதுனால கைக்கும் செய் தான் பேரு, செய்யறதுக்கும் செய் தான் பேரு. இப்போ இந்த மாதிரி ஒரு குழப்பம் மாதிரி வரும். அது இது செயற்கை உருவாக்கப்பட்ட சொல் இது. அதாவது எதெல்லாம் எதுக்கு உதாரணம் காட்டுறோம் அப்படின்னா இந்த ககரத்தை எப்படி சகரமாக மாத்துறாங்க அப்படின்றதுக்காக இந்த உதாரணத்தை காட்டினேன்.
இது போல இந்த லங்கையை வந்து அந்த கை, இளங்கையை செய்ய மாத்தி இதை ரெண்டு பிரிவா பிரிச்சு செய் லன், CEYLON, சிலோன் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் அப்படி இருக்கு. இந்த இலங்கை, வலங்கை, கைலன், கைலங்கிரி, கிரினா மலை. இந்த கைலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலங்கிரி, வெள்ளியங்கிரி, கைலங்கிரி. அந்த கைலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பிரிச்சுட்டு கை லங், லங் கை, லங் கை இப்படியெல்லாம் மாற்றிருப்பாங்க. இந்த கலைச்சொற்களை உருவாக்கும் போது ஊருங்க பேர் வைக்கும் போது இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு விளக்குறேன். இப்போ இந்த இலங்கையை வந்து இப்படி பிரித்து இந்த கையை செய்ய மாற்றி இது இந்த பக்கம் முன்ன பின்ன வச்சுட்டு சிலோன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சில பேரெல்லாம் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி எண்ணு போட்டு முன்னுக்கு பின் முரணா எல்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு. இப்படி உலகத்தில் எல்லா மொழிகளையும் தமிழ்லையும் இந்த மாதிரி எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் பாருங்க. இப்போ நம்ம இதை கே, இது உயிரும் மெய்யும் சேர்ந்தது தான். இக்கு கூட்டல் ஏ தான் இந்த கே, உயிரும் மெய்யும் சேர்ந்திருக்கு. இது இக்கு மெய் எழுத்து, ஏ உயிர் எழுத்து. இது ரெண்டையும் கூட்டினாதான் இக்கே, கேன்ற உயிர்மெய் எழுத்து பிறக்குது. இந்த கேன்றது இது வந்து கா உயிர்மெய் குறில். இதை வந்து நம்ம ஒத்த சுழி கொம்பு, ஒத்த சுழி கொம்புன்னு சொல்றோம். இந்த ஒத்த சுழி கொம்பு, ஒற்றை கொம்புன்றத வெறுமனே காரணம் இல்லாம பொருள் இல்லாம இல்லை, இது ஏன்றதனுடைய இன்னொரு வடிவம் தான் இந்த ஒத்த சுழி கொம்பு. இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இதையும் அதே மாதிரி முன்ன பின்ன மாத்தி தான் போட்டு வச்சிருக்காங்க. இந்த இக்கு புள்ளியை நீக்கிட்டோம்னா உயிர்மெய் ஆயிடும். இதை கொண்டாந்து வலப்பக்கம் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த ஏவை கொஞ்சம் மாத்தி, இந்த ஏவை வந்து மாத்தி இப்படி ஒத்த சுழி கொம்பு மாதிரி கொண்டாந்து இந்த ஏனுடைய இன்னொரு வடிவம் தான் இது. இந்த கொம்புன்னு சொல்றது இன்னொரு வடிவம் தான். இதுல பாத்தீங்கன்னா முன்ன பின்ன வச்சிருப்பாங்க. அதே போல இந்த கையும் அதே போல அதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. இந்த மெய்யெழுத்தை புள்ளியை நீக்கிட்டீங்கன்னா கொண்டாந்து வலப்பக்கம் வச்சிருக்காங்க. இதை நம்ம இணை கொம்பு அல்லது சங்கிலி கொம்புன்னு சொல்றோம். இந்த இணை கொம்பு எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, இந்த ஐயினுடைய இன்னொரு வடிவம் தான் இது. இந்த ஐயை பார்த்தீங்கன்னா பாதியா வெட்டி பாருங்க, இந்த ஐ இருக்குல்ல, இதை எப்படி புள்ளியை நீக்கிட்டாங்களோ அதே போல இந்த ஐயை வந்து பாதியா வெட்டியிருப்பாங்க. வெட்டி இப்படி வெட்டினோம்னா இது பார்த்தீங்கன்னா லா மாதிரி வரும். அதனால என்ன செய்யறாங்க, இங்க ஒரு சுழியை சுழிச்சு இதை கொண்டாந்து இங்க வச்சிருக்காங்க. அதாவது ஐயில இருந்து மாற்றிய இதுதான் இந்த அதாவது இணை கொம்பு அல்லது சங்கிலி கொம்புன்றது. இதை முன்ன பின்ன எப்படி மாத்திருக்காங்கன்னு பாருங்க. அதாவது உங்களுக்கு சந்தேகம் வருது, ஏன் இப்படி எல்லாம் முன்ன பின்ன வச்சுக்க, இப்படி எல்லாம் மாத்தி தான் கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க.
இந்த எழுத்துக்களும் அப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்ன பின்னெல்லாம் வச்சிருக்கிறது. இதே போலதான் இந்த சொற்களையும் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ அடுத்தது நம்ம INDIA அப்படின்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, நம்ம இந்தியாவுடைய பழைய பேரு நாவலந்தீவு. இந்த நாவலந்தீவுன்ற பேர் இருக்கும்போது இந்தியாவில் எந்த மொழியும் தோன்றி இருக்கல. இது முழுக்க இந்தியான்றது இன்றைய பாகிஸ்தான், பங்களாதேஷ் உட்பட எல்லாமே வந்து சேர்ந்த ஒரு பழைய தமிழ்நாடா இருந்தது, தமிழகம். அதாவது இமயமலையிலிருந்து குமரி வரைக்கும், வடவேங்கடம் தென்குமரி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அன்னைக்கு முழுக்க வந்து தமிழ் மொழி மட்டும்தான் பேசின்னு இருந்தாங்க. எல்லாமே தமிழகமா இருந்தது. அதுக்கப்புறமா இப்படியெல்லாம் மொழியை வந்து சிதைச்சு பல மொழிகள் எல்லாம் உருவாக்கி இன்னைக்கு பல நாடுகளாகவும் பல பிரதேசங்களாகவும் பிரிச்சுட்டாங்க. இந்த இந்தியான்ற பேர் வந்து பழைய பேர் இது நாவலந்தீவு. இந்த நாவலந்தீவுன்ற இப்படி எழுதிட்டு இதுல INDIA இந்த எழுத்தை இப்படி கூட்டி எழுதணும்னா INDIA அப்படின்னு பேர் வரும். அதாவது யாழ்ப்பாணம், இது நம்ம தமிழ்ல வந்து சொற்களுக்கெல்லாம் பொருள் இருக்கும், ஆங்கில மொழியில அப்படியெல்லாம் எதுவும் பொருள் இருக்காது. ஒன்னொன்னுக்கு ஒரு கட்டுக்கதையை விட்டு வச்சிருப்பான். இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கணுன்றதான் இதெல்லாம் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். யாழ்ப்பாணம் எப்படி JAFFNAவா மாறி இருக்கு, இலங்கை எப்படி CEYLONஆ மாறி இருக்கு, அது போல இந்த நாவலந்தீவுன்ற பெயர் சொல்ல இருந்துதான் INDIA அப்படின்ற பெயரை வச்சிருக்காங்க. INDIA, இந்து, சிந்து இதெல்லாம் வந்து இந்த நாவலந்தீவுன்ற பேர்ல இருந்து தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் சில கதை விட்டுருப்பாங்க. Independent nation declared in August இப்படியெல்லாம் வச்சு சொல்லி வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு கட்டுக்கதை. உங்களுக்கு இந்த நம்ம நாட்டுக்கு INDIA அப்படின்ற பேர் எப்படி வந்தது அப்படின்னு இன்னைக்கு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நான் நம்புறேன். நன்றி.